அருள்மிகு ராஜகோபால சுவாமி திருக்கோவிலில் திருஆடி சுவாதியை முன்னிட்டு கருடாழ்வாருக்கு சிறப்பு திருமஞ்சனம் நடைபெற்றது. ஆன்மீக அன்பர்கள் திரளானோர் கலந்து கொண்டு கருடாழ்வாரை அருள் பெற்று சென்றனர். நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டை அருள்மிகு ராஜகோபால சுவாமி திருக்கோவிலில் திருவாடி சுவாதியை முன்னிட்டு கருடாழ்வாருக்கு சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றன. பெரிய திருவடி என வைஷ்ணவர்களால் போற்றப்படும் கருடாழ்வார் பிறந்தது ஆடி மாதம் சுவாதி நட்சத்திரத்தன்றுதான். ஸ்ரீ கருடாழ்வாருக்கு அனைத்து பெருமாள் திருக்கோவில்களிலும் ஈசான மூலையில் மதில் சுவற்றில் தனிச்சன்னதி அமையப்பெற்றுள்ளது. இந்த திருநாளில் கருட தரிசனம் செய்வதாலும் கருடனை வழிபடுவதாலும் சகல தோஷங்களும் நீங்கும், மாங்கல்ய பலம் பெறும். ஆடி மாதம் சுவாதி நட்சத்திரத்தன்று கருட வழிபாடு செய்வதால் பில்லி சூன்யம், நாகதோஷம் மற்றும் அனைத்து தோஷங்களும் நீங்கும். ஆழ்வார்களில் பெரியாழ்வாராக அவதரித்தவர் கருட பகவானே. திருவாடி சுவாதியை முன்னிட்டு சிறப்பு வழிபாடுகள் வைணவ திருத்தலங்களில் நடைபெறுவது வழக்கம். அதன் ஒரு நிகழ்வாக பாளையங்கோட்டை அருள்மிகு ராஜகோபால சுவாமி திருக்கோவிலில் வடக்கு மதில் சுவர் மேல் அமைந்துள்ள கருடாழ்வாருக்கு மாலையில் மாப்பொடி, மஞ்சள் பொடி, திரவிய பொடி, பால், தயிர், பஞ்சாமிர்தம், தேன், இளநீர், சந்தனம் கொண்டு சிறப்பு திருமஞ்சனம் நடைபெற்றது. பின்னர் கருடாழ்வாருக்கு அலங்காரம் செய்விக்கப்பட்டு ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. பக்தர்கள் கருடாழ்வாருக்கு தேங்காய் வடல் போட்டு தங்கள் வேண்டுதலை நிறைவேற்றினர். தொடர்ந்து சன்னதி கருடனுக்கு அபிஷேகம் நடைபெற்றது. அலங்காரம் செய்விக்கப்பட்டது. பின்னர் பெருமாளிடமிருந்து கொண்டுவரப்பட்ட மாலையை அணிவித்து ஷடாரி மரியாதை செய்விக்கப்பட்டது. பிரபந்த கோஷ்டியினர் பாராயணம் செய்ய கற்பூர ஹாரத்தி காண்பிக்கப்பட்டது. சிறப்பு அலங்காரத்தில் காட்சி கொடுத்த கருடாழ்வாருக்கு நட்சத்திர ஆரத்தி, கோபுர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் கருடாழ்வாரை தரிசனம் செய்தனர்.